அசோத்திரு ஆசோ திரு ஆசோ திருமரம் ஆசோ துரு உடுபாதகம் உபதாகம் ஏடகாபரம் ஐலந்தால் ஐலந்தாள் மரம் ஐலந்தாலம் கரகாலம் கரதாலம் கரதாள மரம் கருப்புறம் கருப்புற மரம் கரும்புறம் கற்பகம் காமம் காய்பனை காயின் பனை கிருஷ்ணகாயா கிருஷ்ணகெந்தம் உளிரம் சடாபலம் சாத்துப்பனை சாற்றுப்பனை சாறுபனை சீர்பாகி சீவந்த கிரியம் தருராசம் தருராசமரம் தருராஜம் தருராஜவரம் தருவிராகம் தருவீராக வரம் தாட்டி தாலி தாலி தாளவிலாசம் துருமசிரேட்டம் துராபோகம் துராரோகம் நற்பணி நீலம் நீலமணி நீலமணி மரம் நுங்கு நெடினி நெடுஞ்சேவிகம் நெடுஞ்சேவிக மரம் நேயம் பகற்பளி பனை புல் புல்லூதியம் புற்பதை புறப்பி புற்றாளி பெண்ணை பெண்ணை மரம் போந்து கோந்துகம் போந்துக மரம் போந்தை போலாந்தை ആൾ വരാണികം വരാണിക മരം നന്റി